ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது எங்கள் வீட்டில் வந்து இப்போ எனக்கு பையன் வந்து சிலை செய்யணும் சிலை செய்யணும்னு சொல்லி கே இருக்க விடாமல் கேட்டு அவங்களே வந்து ஒரு சிலை செய்ததுக்கு எல்லாம் பண்ணினாங்க. பண்ணி அது சிலையெல்லாம் செய்து எல்லாம் பிள்ளைங்களே சிலை செய்தாங்க. செஞ்சு ஏன்னா அண்ணனை பிள்ளைகள்லாம் எல்லாரும் மாட்டும் நாங்கள் முன்ன வீட்டில் வந்து இருந்து சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து வீட்டிலே அவங்க ரெண்டு சிலை செஞ்சு வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு இந்த இந்த சின்ன வயசுலேயே பயங்கர ஆர்வம். அப்படின்னு என்ன, இந்த கணபதியை வந்து அவங்களே தான் கணபதி செய்து தொளியை எடுத்துகிட்டு வந்து செய்து அதை நல்லா அழகாக செய்து வச்சுருக்காங்க. செய்து அதை பூஜையெல்லாம் பண்ணணும்னு சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்குது. இந்த மாதிரி பிள்ளைங்க வந்து இப்படி ஆர்வமாக இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான். ஏன்னா இது நம்ம என்கரேஜ் பண்ணி தான் அவங்கள நல்ல இது பண்ணணும். ஏன்னா எங்கே தான் அவங்க வந்து அவங்களுக்கு மைண்டில் வந்து இந்த மாதிரி இன்னும் இது பெருசாக பண்ணணும் அப்படி எல்லாம் வரும். அதுக்கு வேண்டி தான் நான் வந்து பின்ன அவங்கள என்கரேஜ் பண்ணி நான் அவங்களுக்கு சப்போர்ட்டு கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்தேன். அவங்க பூஜை எல்லாம் பண்ணினாங்க. அது நம்ம நம்ம ஒரு ஒரு பெரிய சிலை வச்சு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி எல்லாமே பண்ணாங்க. இது வந்து எனக்கு வந்து புது அனுபவமாக இருந்து நான் அதை வந்து வீடியோவாக எடுத்து போடுவேன்னு சொல்லி தோணுச்சு. பின்ன அந்த பிள்ளைங்க வந்து பின்ன என்னென்னா பழம் பொரி எல்லாம் வச்சு அந்த படையலெல்லாம் கொடுத்ததும் அப்படி தான் நல்ல இதாக கொடுத்தாங்க. இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ இதெல்லாம் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சி. எங்கள் வீட்லேயும் வந்து என்ன பூஜை பண்ணியிருந்தேன்னு என்ன, பொங்கல், சாப்பாடு, இந்த இது சோறு, கூட்டு மூணு கூட்டு வச்சுருந்து, பாயசம், பழம் பழம் பின்ன ஆப்பிள் பழங்க எல்லாம் கொஞ்சம் வச்சுருந்து இதெல்லாம் வச்சு நாங்களும் பூஜை பண்ணினோம் வீட்டிலேயே. அது என்னென்னா பிள்ளைங்க அவங்க அவங்க வீட்டில் அவங்க பண்ணாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணோம். அப்புறம் கலக்கோக்கு வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்துலேருந்து தான் போனோம். பின்ன சிலையை எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் எல்லோரும் மாட்டு அங்கே போய் இவிய வீட்டில் பூஜை முடிஞ்ச உடனேயே நாங்கள் வந்து அடுத்தது சிலையெல்லாம் கொண்டு போய் அவங்களுக்கு நல்ல ஆர்வம் இந்த மாதிரி பூஜை பண்ணியதும் சரி. எனக்கு பிள்ளைகளும் அப்படி தான் நல்ல ஆர்வம். அவங்களுக்கு பூஜை பண்ணணும், எப்போதும் மணி எடுத்து அடிச்சாலும் இந்த நம்ம விளக்கு கொளுத்தணும் அப்படி. பிறகு நாங்கள் ஊர்வலமாட்டு போனோம். அது ஒரு குளம் ரெடி பண்ணி வச்சுருந்து அந்த ஏரி போலத்த குளம் போலத்தது அதில் ரெடி பண்ண இடத்துக்கு போய் ஆடி ஆடி வந்தாங்க. வந்து சிலையை கொண்டு போய் நான் எனக்கு பிள்ளைகள்லாம் எங்கள் அண்ணனை பிள்ளைகளும் மட்டும் போய் போய் கொண்டு போய் கலக்கவுக்கு பூஜை எல்லாம் கொடுத்தோம். நாலு சுற்றும் வந்து பூஜை வச்சுட்டு இந்த நம்ம விளக்கு போல் எல்லாம் கொளுத்தி வச்சோம். நம்ம தீபாரணை காட்டி அந்த இதை வச்சு ச கொளுத்தி வச்சுட்டு பூஜை காட்டினோம். பூஜை காட்டி நிறைய நேரம் பூஜை காட்டி நின்று தான் கலக்கோவுக்கு நாங்கள் போனது. எங்களுக்கு ஏன்னா இந்த மாதிரி பண்ண பண்ணது என்னென்னா, பிறகு நாங்கள் பண்ணது என்ன தப்பு இருந்தாலும் மன்னிச்சுக்கேன்ட்டு தான் அப்படி பண்ணோம். அதுக்கடையில் அங்கே அதுக்கு அது கலக்கி இதில் அடி வச்சாங்க ரெண்டு பேர் கிடந்தாண்டு. பிறவுக்கு எப்படி ஒரு வழியாக சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தோம் வீட்டுக்கு. பரவ அவங்களுக்கு எனக்கு வந்து இது புது அனுபவமாக இருந்து இப்படி சிலை கலைக்கிறது பிள்ளைகளை கூட இது நல்லா இருந்து. இந்த வீடியோயும் இதே மாதிரி பார்க்கவங்க உங்கள் வீட்டிலையும் இதே மாதிரி எல்லா வருஷமும் சிலை செய்து பிள்ளைகளை கூட என்ஜாய் பண்ணுங்க. சூப்பர் அனுபவமாக இருக்கும், உங்களுக்கும் நல்லா பிடிக்கும். வீட்டிலையும் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஜாலி டைப்பாக இருக்கும். இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுங்க. பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அந்த குண்டில் கலந்து க சிலை கலைக்கு மாறி மாறி இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பர் வீடியோ எல்லாம் உங்களுக்கு நான் போடுவேன். நன்றி, வணக்கம்.